Hi friends, ஆ இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா Vaigai North Bank River Road Kuruvikaran Salai connect பண்ணுற இடத்துல இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக ரோடு இல்லாமல் இருந்தது. காரணம் வந்து அந்த ரோடு பிரியிற இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் ரோடே போடாமல் வச்சுருந்தாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து இப்போ தள்ளி போ வைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான அந்த கனெக்டிங் ரோடு, அந்த குருவிக்காரன் சாலை கனெக்டிங் ரோடு வந்துட்டு இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. விரைவில் வந்து அந்த ரோடு வந்து போட்டு முடிச்சிருவாங்க. இது முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு, ஐ ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் உள்ள ஒரு ரோடை தான் வந்து ஆக்சஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். கடந்த வீடியோவில் இந்த நார்த் பேங்க் ரிவர் ரோடை வந்து தீக்கதிரிலேருந்து சமயநல்லூர் வரைக்கும் கனெக்ட் பண்ண போ போகிறாங்க அப்படின்னு அந்த அந்த வீடியோ பார்த்தோம். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, ரிங் ரோட்லேருந்து இந்த நார்த் பேங்க் ரிவர் ரோடு ஃபர்தராக சக்குடி வரைக்குமே கனெக்ட் பண்ண போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. பட் ஆனால் யதார்த்தம் என்னென்னா வந்துட்டு இன்னமுமே அந்த ஏர்போர்ட் ரிங் ரோடுக்கு இன்னும் கனெக்ட் பண்ணல. ரோடு வந்து அப்படியே அப்ரப்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு முன்னாடியே நின்றுது. அதுபோல் Vaigai south bank river road வந்து மங்கையர்கரசி ஸ்கூல் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக ரோடு அமைக்கலை. அந்த பக்கம் ரோடு போடுவாங்களா இல்லை வந்து பாலம் மாதிரி அமைப்பாங்களா, இதை பற்றி எதுவும் சொல்லலை. ஸோ இந்த ரோடு போட்டுமே ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து மக்கள்னால் யூஸ் பண்ணாத யூஸ் பண்ண முடியாத நிலமையில தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then bye.